வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட பிரம்மாண்டமான இரண்டாவது மாநாடு மதுரையில் வந்து நடக்க போகிறது. இந்த இரண்டாவது மாநாட்டில் நம்ம யாருமே எதிர்பார்க்காத ரொம்ப முக்கியமான அப்டேட், அதாவது கூட்டணிக்கான அறிவிப்பு வெளியாவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தையும் அதுக்கான நடவடிக்கையும் இப்போ வந்து போய்கொண்டு இருக்கு. ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்க போகிறது. இந்த வீடியோ முடியும் போது ஒரு புதிய நம்பிக்கை வந்து உங்களுக்கு வந்து வரப்போகிறது. டீட்டெயிலாக பேசலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு மதுரையில நடக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்த அஃபிஷியலா இன்னைக்கு அறிவித்திருக்காங்க. வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி பிரம்மாண்டமா நடக்க போகிறது. கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கரா வந்து மாநாடுக்காக மட்டுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. பார்க்கிங்காக கிடையாது, வேற ஒரு விஷயத்துக்காக கிடையாது, மாநாடுக்கு மட்டுமே முந்நூறு ஏக்கரா வந்து இப்போதைக்கு ஒதுக்கி இருக்காங்க. போன டைம் வந்து இதே மாதிரி ஒதுக்குனாங்க, ஆனால் வந்து அப்போ எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது. அதே மாதிரி மாநாடு ஒர்க் போய் கொண்டு இருக்கும்போது வந்து இன்னுமே வந்து அதிகமான இடம் தேவைப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மாநாட்டில் வரப்போகிற முக்கியமான கூட்டணி அறிவிப்பு தான் வந்து தமிழக அரசியலை வந்து புரட்டி போட போகிறது. ஒரு இது வரைக்கும் வந்து திமுக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சியை வந்து பிடித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக வந்து நம்பிட்டு இருப்பாங்க. இப்போ வந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்து திமுகவுக்கு சாதகமாக தான் இருந்தது. திமுக வந்து முப்பத்தி ஏழு சதவீதத்துக்கும் மேலே வந்து வாக்குகள் வாங்கும். திமுகனா திமுக மட்டும் கிடையாது, திமுகவோட கூட்டணி கட்சிகள் முப்பத்தி ஏழு சதவீதத்துக்கும் மேலே வந்து வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிற ரிசல்ட்டு தான் வந்து கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வந்தது. ஆனால் இந்த முடிவுகள் இந்த மாநாட்டுக்கு அப்புறமா அப்படியே தலைக்கீழா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்கள் சொன்னாங்க பாத்தீங்களா, திமுகவின் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் வந்து உடைக்கப்படும், ஒவ்வொன்றா வந்து மைனஸ் செய்யப்படும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த ஒரு விஷயம் தான் இந்த மாநாட்டில் நடக்க போகிறது. எஸ் வந்து காங்கிரஸ் கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட வந்து முடிவடைந்து விட்டது. அதாவது காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள், தமிழக மாநில நிர்வாகிகள் பல பேர் வந்து நாம் வந்து திமுகவோட கூட்டணி வந்து தொடர வேண்டாம், திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விடலாம், ஏன்னா வந்து திமுக கூட்டணியில வந்து காங்கிரஸோட சீட்டை வந்து அதிகப்படுத்தலை, இந்த டைம் வந்து எங்களுக்கு நாற்பது சீட்டு மேல வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்ப வந்து அவங்க சொன்ன பதில் என்னன்னா, நாற்பது சீட்டு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே வந்து சொல்லிட்டாங்களாம். வேணா வந்து எக்ஸ்ட்ரா மூணுல இருந்து அஞ்சு சீட்டு வந்து கொடுக்கிறோம், இப்போ ஒருவேளை உங்களுக்கு நாற்பது சீட்டு வந்து கொடுத்து விட்டா விடுதலை சிறுத்தை கட்சி இருபது சீட்டு வந்து கேட்கும், பாமக எங்க கூட்டணியில இணையும் போது அவங்க இருபது முப்பது சீட்டு வந்து கேட்பாங்க, மெஜாரிட்டி இல்லாத ஆட்சியா திமுக வந்து வந்துவிடும், அதனால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து அதிமுக வந்து பிஜேபிக்கு நாற்பது சீட்டு மேல கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வந்திருக்கு. ஆனா நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க ஆளும் கட்சி தானே அப்படிங்கிற கேள்வியும் வந்து காங்கிரஸ் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் தான் காங்கிரஸோட மூத்த நிர்வாகிகள் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, ஸோ வந்து இதுக்கு மேல வந்து நம்ம திமுக கூட்டணியில வந்து தொடர்ந்தால் நமக்கு வந்து ஒரு ப்ராப்பரான அங்கீகாரம் வந்து கிடைக்காது. ஸோ என்னதான் நம்ம திமுக கூட்டணியில் வந்து இருந்தாலுமே தமிழகத்துல வந்து வெற்றி பெற முடியவில்லை, தமிழகத்துல நம்மளோட கட்சி வந்து வளரவில்லை. ஆனா பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருந்தும் இல்லாத சமயத்திலும் வந்து வளர்ந்து கொண்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம வளரும் கட்சி கூட கூட்டணியில வந்து சேர வேண்டும். அதனால தமிழக வெற்றி கழகத்தை முடிவு செஞ்சிருக்காங்க. நாம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வந்து வைக்கும்போது அங்க நாற்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் நமக்கு வெற்றி வாய்ப்பும் அதிகம், ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு வரும். அதுக்கப்புறமா காங்கிரஸ் தமிழகத்துல பயங்கரமா வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற முடிவை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இந்த முடிவு வந்து தமிழக மாநில காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் வந்து எடுத்திருக்காங்க. இதை பத்தி வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்கள் கிட்ட வந்து பேசணும். ஆனா ராகுல் காந்தி அவர்கள் இப்ப பீகார் எலெக்ஷன்ல பிஸியா வந்து இருக்காங்க. அதனால நம்ம பீகார் எலெக்ஷன் முடிச்சிட்ட அப்புறமா ராகுல் காந்தி கிட்ட பேசலாம் அப்படிங்கிற முடிவையும் வந்து தமிழக காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் வந்து எடுத்திருக்காங்க. அட் the same time வந்து தி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகளும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. கூட்டணி வந்து ஓகே அப்படின்னு சொல்லி முடிவு முடிவான மாதிரி வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. மேபி இந்த கூட்டணி வந்து கிட்டத்தட்ட உறுதியான கூட்டணி மாதிரி பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை எப்ப நடத்தப்பட்டதுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது விஜய் அவர்கள் வந்து பதிமூணாம் தேதி வந்து சென்னையில வந்து போராட்டம் நடத்தினாங்க பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி நாள் நைட் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. ஒருவேளை கூட்டணி வந்து முடிவாகிவிட்டால் இரண்டாம் ஆண்டு மாநாட்டுல வந்து இரண்டாவது மாநாட்டுல ராகுல் காந்தி அவர்களை இன்வைட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதுக்கான தகவல்கள் தான் வந்து வெளியாகி கொண்டிருக்கு. நீங்க சொல்லுங்க, இரண்டாம் மாநாட்டுல ராகுல் காந்தியும் விஜயும் வந்து இப்ப கை கோர்த்து நின்னா தமிழக அரசியல அது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும்? வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட பிரம்மாண்டமான இரண்டாவது மாநாடு மதுரையில வந்து நடக்க போகிறது. இந்த இரண்டாவது மாநாட்டுல நம்ம யாருமே எதிர்பார்க்காத ரொம்ப முக்கியமான அப்டேட், அதாவது கூட்டணிக்கான அறிவிப்பு வெளியாவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தையும் அதுக்கான நடவடிக்கையும் இப்ப வந்து போய்கொண்டு இருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்டான வீடியோவா இருக்க போகிறது. இந்த வீடியோ முடியும் போது ஒரு புதிய நம்பிக்கை வந்து உங்களுக்கு வந்து வரப்போகிறது. டீட்டெயிலாக பேசலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு மதுரையில நடக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்த அஃபிஷியலா இன்னைக்கு அறிவித்திருக்காங்க. வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி பிரம்மாண்டமா நடக்க போகிறது. கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கரா வந்து மாநாடுக்காக மட்டுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. பார்க்கிங்காக கிடையாது, வேற ஒரு விஷயத்துக்காக கிடையாது, மாநாடுக்கு மட்டுமே முந்நூறு ஏக்கரா வந்து இப்போதைக்கு ஒதுக்கி இருக்காங்க. போன டைம் வந்து இதே மாதிரி ஒதுக்குனாங்க, ஆனால் வந்து அப்போ எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது. அதே மாதிரி மாநாடு ஒர்க் போய் கொண்டு இருக்கும் போது வந்து இன்னுமே வந்து அதிகமான இடம் தேவைப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ இந்த மாநாட்டில் வரப்போகிற முக்கியமான கூட்டணி அறிவிப்பு தான் வந்து தமிழக அரசியலை வந்து புரட்டி போட போகிறது. ஒரு இது வரைக்கும் வந்து திமுக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சியை வந்து பிடித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக வந்து நம்பிட்டு இருப்பாங்க. இப்போ வந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்து திமுகவுக்கு சாதகமாக தான் இருந்தது. திமுக வந்து முப்பத்தி ஏழு சதவீதத்துக்கும் மேலே வந்து வாக்குகள் வாங்கும். திமுகனா திமுக மட்டும் கிடையாது, திமுகவோட கூட்டணி கட்சிகள் முப்பத்தி ஏழு சதவீதத்துக்கும் மேலே வந்து வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிற ரிசல்ட்டு தான் வந்து கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வந்தது. ஆனால் இந்த முடிவுகள் இந்த மாநாட்டுக்கு அப்புறமா அப்படியே தலைக்கீழா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்கள் சொன்னாங்க பாத்தீங்களா, திமுகவின் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் வந்து உடைக்கப்படும், ஒவ்வொன்றா வந்து மைனஸ் செய்யப்படும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த ஒரு விஷயம் தான் இந்த மாநாட்டில் நடக்க போகிறது. எஸ் வந்து காங்கிரஸ் கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட வந்து முடிவடைந்து விட்டது. அதாவது காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள், தமிழக மாநில நிர்வாகிகள் பல பேர் வந்து நாம் வந்து திமுகவோட கூட்டணி வந்து தொடர வேண்டாம், திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விடலாம், ஏன்னா வந்து திமுக கூட்டணியில வந்து காங்கிரஸோட சீட்டை வந்து அதிகப்படுத்தலை, இந்த டைம் வந்து எங்களுக்கு நாற்பது சீட்டு மேல வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அவங்க சொன்ன பதில் என்னன்னா நாற்பது சீட்டு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே வந்து சொல்லிட்டாங்களாம். வேணா வந்து எக்ஸ்ட்ரா மூணுல இருந்து அஞ்சு சீட் வந்து கொடுக்கிறோம், இப்போ ஒருவேளை உங்களுக்கு நாற்பது சீட் வந்து கொடுத்து விட்டா விடுதலை சிறுத்தை கட்சி இருபது சீட் வந்து கேட்கும், பாமக எங்க கூட்டணியில இணையும் போது அவங்க இருபது முப்பது சீட் வந்து கேட்பாங்க, மெஜாரிட்டி இல்லாத ஆட்சியா திமுக வந்து வந்துவிடும், அதனால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து அதிமுக வந்து பிஜேபிக்கு நாற்பது சீட்டு மேல கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வந்திருக்கு. ஆனா நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க ஆளும் கட்சி தானே அப்படிங்கிற கேள்வியும் வந்து காங்கிரஸ் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் தான் காங்கிரஸோட மூத்த நிர்வாகிகள் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, ஸோ வந்து இதுக்கு மேல வந்து நாம திமுக கூட்டணியில வந்து தொடர்ந்தால் நமக்கு வந்து ஒரு ப்ராப்பரான அங்கீகாரம் வந்து கிடைக்காது. ஸோ என்னதான் நம்ம திமுக கூட்டணியில வந்து இருந்தாலுமே தமிழகத்துல வந்து வெற்றி பெற முடியவில்லை, தமிழகத்துல நம்மளோட கட்சி வந்து வளரவில்லை. ஆனா பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருந்தும் இல்லாத சமயத்திலும் வந்து வளர்ந்து கொண்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம வளரும் கட்சி கூட கூட்டணியில வந்து சேர வேண்டும். அதனால தமிழக வெற்றி கழகத்தை முடிவு செஞ்சிருக்காங்க. நாம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வந்து வைக்கும்போது அங்க நாற்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் நமக்கு வெற்றி வாய்ப்பும் அதிகம், ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு வரும். அதுக்கப்புறமா காங்கிரஸ் தமிழகத்துல பயங்கரமா வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற முடிவை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இந்த முடிவு வந்து தமிழக மாநில காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் வந்து எடுத்திருக்காங்க. இதை பத்தி வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்கள் கிட்ட வந்து பேசணும். ஆனா ராகுல் காந்தி அவர்கள் இப்ப பீகார் எலெக்ஷன்ல பிஸியா வந்து இருக்காங்க. அதனால நம்ம பீகார் எலெக்ஷன் முடிச்சிட்ட அப்புறமா ராகுல் காந்தி கிட்ட பேசலாம் அப்படிங்கிற முடிவையும் வந்து தமிழக காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் வந்து எடுத்திருக்காங்க. அட் the same time வந்து தி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகளும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. கூட்டணி வந்து ஓகே அப்படின்னு சொல்லி முடிவு முடிவான மாதிரி வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. மேபி இந்த கூட்டணி வந்து கிட்டத்தட்ட உறுதியான கூட்டணி மாதிரி பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை எப்ப நடத்தப்பட்டதுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது விஜய் அவர்கள் வந்து பதிமூணாம் தேதி வந்து சென்னையில் வந்து போராட்டம் நடந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நாள் நைட் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. ஒருவேளை கூட்டணி வந்து முடிவாகிவிட்டால் இரண்டாம் ஆண்டு மாநாட்டில் வந்து இரண்டாவது மாநாட்டில் ராகுல் காந்தி அவர்களை இன்வைட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதுக்கான தகவல்கள் தான் வந்து வெளியாகி கொண்டிருக்கு. நீங்க சொல்லுங்க, இரண்டாம் மாநாட்டில் ராகுல் காந்தியும் விஜயும் வந்து இப்ப கை கோர்த்து நின்னா தமிழக அரசியலை அது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும்?